எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நேத்து எல்லாருமே நீங்க ப்ரிவி ஷோ பார்த்தீங்க அங்கே ப்ரிவி ஷோல நானும் இருந்தேன் ஸோ நம்ம டீமும் பார்த்தாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க பயங்கரமா சிரிச்சு உங்களுடைய அந்த நேற்று போட்டு அந்த ப்ரெஷ் ஷோடைய ஒரு வைபு தான் நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணது இன்னைக்கு தேட்டர்ல ஆடியன்ஸ் எல்லா தேட்டர்லயுமே நல்லா ஃபுல்லாக போயிட்டு இருக்கு பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசருடைய முகத்துல ஒரு சிரிப்பு இருக்கு ஸோ அது இருந்தாலே ரொம்ப ஹாப்பி ஸோ இப்படி ஒரு நல்ல படத்தை கொடுத்த சுஷ்மிதா அன்பட்சியன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் என்னுடைய நடித்த ஹீரோயின் என்னுடைய டைரக்டர் கேமராமேன் அப்புறம் கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி ஸோ அதான் தேட்டருக்கு வந்து பார்க்கலாம் ரெண்டு மணி நேரம் ஜாலியாக இந்த படத்தை எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு கடன் பிரச்சனை இருக்கும் அந்த கடன் பிரச்சனை பத்தின ஒரு படம் தான் இது அதான் நேற்று நான் சொன்னேன் கடன் வாங்க கூடாது அப்படின்ற ஒரு கதையில வாங்கின கடனுக்காக நான் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வந்துட்டு ரொம்ப ஜாலியா ட்ரீட் பண்ணியிருக்காங்க டைரக்டர் அண்ட் ரைட்டர் அவங்க எல்லாருமே டூ ஹவர்ஸ் ஃபேமிலியோட வந்து இந்த வீக்கெண்டு எந்த கவலையும் இல்லாம ஜாலியா சிரிச்சு பார்த்துட்டு போனாலும் இந்த படத்தை வந்து நீங்க தைரியமா பார்க்கலாம் ஸோ உங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நூறு பேர் படம் பார்க்குறாங்கன்னா அதுல வந்து தொண்ணூறு பேர் சொல்றதை தம்னைலா போடுங்க இந்த பத்து பேர் வந்து கிறிஸ்டோபர் நோலன் படத்தை கிண்டல் பண்ணிட்டு தான் போவானுங்க அதை செஞ்சு கொஞ்சம் போட்டா கட் பண்ணுங்க ஸோ மத்தபடி உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க்ஸ் டு ஆல் அண்ணா சொன்னாங்க ப்ரொடியூசர் ஃபேஸ்ல ஸ்மைல் இருக்குன்னு ப்ரொடியூசர் ஃபேஸ்ல மட்டும் இல்லனா ஆடியன்ஸ் ஃபேஸ் தியேட்டர் ஓனர் ஃபேஸ் எல்லார் ஃபேஸ் ஸ்மைல் மைல் இருக்கு ஏன்னா நாங்க தேட்ரு ஓனஸ்லாம் எப்போ ஹாப்பியா இருப்போம்னா ஃபேமிலி அடின்ஸ் நல்லா ஹாப்பியா இருக்கும் உங்க படம் வந்தா நாங்க தான் லக்கி அவ்வளோ ஃபேமிலி அடியன்ஸ் உள்ள போய் பாருங்க பாடி லேடிஸ் பாடி கிட்ஸ் தான் இருக்காங்க இந்த மாதிரி படத்தை கொடுத்ததுக்கு தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்ஸ் தேங்க்ஸ் தேங்க் யூ

வர முடியல வீட்டுக்கு வண்டி அனுப்பியாவது தூக்கிட்டு வந்துரும் அப்பா கிட்ட சொல்லி கண்டிப்பா பிரசன்ட் மீடியா உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப थैंक यू ப்ளீஸ் சப்போர்ட் தி ஃபுல் ஆனந்த் ஆனந்த் அங்க எல்லாருக்கும் வணக்கம் இங்க நான் தான் கிங் படம் எல்லாருமே பாத்துருக்கீங்க எல்லாம் இந்த தேட்டர்ல பாக்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்றாங்க நாங்க என்ன எடு எடுத்தோம்னு நினைச்ச நினைச்சோமோ அது கரெக்டா எடுத்துருக்கோம்ன்ற சந்தோஷம் இங்க கிடைக்குது உங்களோட உங்களோட சிரிப்புலாம் பாக்கும்போது மீடியாவோட சப்போர்ட் இல்லாம நம்மளோட சினிமா இல்ல கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் வேணும் இங்கனாதான் கேக்கு அதிகமாவே வேணும்னு நினைக்கிறேன் உங்களோட சப்போர்ட் கொடுங்க தேங்க் யூ பாருங்க நல்ல ஒரு ஃபேமிலி ஃபேமிலி இருக்கும் ஆடியன்ஸ் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க நாங்கள் வந்து ஒரு டீமா எங்களுக்கு வந்து ரொம்ப இது வந்து ரொம்ப புதுசு சார் வச்சு சார் வந்து எங்களுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காரு இந்த படத்துல பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணியிருக்காரு நான் வந்து ஷூட் பண்ணும் போதே நிறைய வாட்டி சிரிச்சிருக்கேன் ஸோ அந்த மாதிரியான இது இருக்கும் அது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு ஸோ அதனால இது வந்து நல்லா என்டர்டெயின் பண்ணணும்னு நினைக்கிறேன்

ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thank you உங்க எல்லாருக்கும் இங்க வந்ததுக்கு எங்களுக்காக big thank you to our producer அன்பு செழியன் சார் சுஷ்மிதா அன்பு செழியன் சிஸ்டர் டைரக்டர் ஆனந்த் சார் சந்தானம் சார் இது ஒரு பக்கா எமோஷனல் எல்லாம் எல்லா எமோஷன்ஸும் கலந்த ஒரு ஃபேமிலி என்டர்டைனரா இருக்கும் நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம் படம் பார்த்து உங்களுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்க்குற படமா இருக்கும் கண்டிப்பா போய் தியேட்டர்ல பாருங்க தேங்க்யூ ஒரு வாட்டி பேசிடு பேசு ரிட்டர்ன்ஸ் வடக்குப்பட்டி ராமசாமி அதுக்கப்புறம் இங்க நான் தான் கிங்கு இப்படி மூணுமே ஹாட்ரிக் அடிச்சிருக்காரு சந்தானம் அவர்கள் இனிமேல் வர படங்கள் எல்லாமே உங்களை வந்து மகிழ்விச்சிட்டு தான் இருக்கும் ஸோ இந்த படத்துல இங்கு நான் தான் கிங்கு படத்துல நானும் நடிச்சிருக்கேன் அப்படின்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்னோட சீன்ஸ் எல்லாம் வரும்போது தேட்டர்ல அவ்வளவு கிளாப்ஸ் நான் சின்ன சீன் தான் பண்ணியிருக்கேன் இதெல்லாம் அவ்வளவு கிளாப்ஸ் வருது ஸோ இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என் நண்பன் சந்தானம் அவர்களுக்கும் முக்கியமாக பிஆர்ஓ நிக்கில் முருகன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீதி படத்தை வந்து பாத்துட்டு உங்கள்கிட்ட வந்து பேசுறேன் நன்றி நன்றி